Wicket keeper plus பேட்ஸ்மேன்னா எப்பயுமே 6வது 7வது தான் இறங்குவாங்க. அவங்களுக்கு அந்த 200 அமையிறதுங்கிறது வந்து ஒரு பொன்னான வாய்ப்பு. அதை ரிஸ்வானுக்கு கெடுத்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். ரிஸ்வானுக்கு ஏற்பட்ட அநீதின்னு கூட நான் சொல்லுவேன். சொந்த நாட்டில் சொந்த பிச்சில் ஒரு லோக்கல் டீம்கிட்ட போய் 10 விக்கெட் வித்தியாசத்தில் தோக்குறாங்க அப்படின்னா இவங்க என்ன லட்சணத்தில் என்ன தரத்தில் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்க வேண்டியதான். வாசிம் அக்ரம், வாக்கர் யூனுஸ், இம்ரான் கான், இன்ஜமாம், மொயின் கான், இந்த மாதிரி ஒரு பெரிய பட்டாளமே இருப்பாங்க. எதிரணி பார்த்தாலே பயப்படுற மாதிரி இருக்கும் டீம்.
He picks it up and the chance.
பாகிஸ்தானுக்கும் பங்களாதேஷ்க்கும் இடையே நடந்த முதல் டெஸ்ட்டை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். இது வரைக்கும் பங்களாதேஷ்க்கும் பாகிஸ்தானுக்கு இடையே 14 டெஸ்ட் போட்டிகள் நடந்திருக்குது. இதில் 13 டெஸ்ட்டில் பாகிஸ்தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஒரே ஒரு டெஸ்ட் டிராவாயிருக்குது. இது வரைக்கும் பங்களாதேஷ் பாகிஸ்தானை ஜெயிச்சதே இல்லை அப்படிங்கிறதான் வரலாறு. அந்த வரலாற்றை மாற்றி எழுதியிருக்கிறாங்க பங்களாதேஷ். கிட்டத்தட்ட 10 விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தானில் ராவல்பிண்டியில் நடந்த போட்டியில் 10 விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை வீழ்த்தி வரலாற்றை திருப்பி எழுதியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதில் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண பாகிஸ்தான் வந்து 448 ரன்கள் அடிச்சிருக்கும் போது 6 விக்கெட்டுகளை இழந்திருந்தாங்க. ஆரம்பத்திலேயே 16 ரன்களுக்கு 3 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறினாலும் சவுத் சக்கீல் ஒரு 141, அயூப் ஒரு 50, முகமது ரிஸ்வான் ஒரு 171 ரன்களை அடித்து ஒரு வலுவான நிலைக்கு பாகிஸ்தான் போயிடுறாங்க. இப்போ 448 ரன்கள் அடிச்சிருக்கும் போது ரிஸ்வான் வந்து 171 ரன்கள் அடித்து களத்தில் நின்றாப்புலங்க. அப்போ ஒரு மடத்தனமான காரியத்தை பாகிஸ்தான் பண்ணாங்க. என்ன அப்படின்னா டிக்ளேர் பண்ணாங்க. ஏன்டா டிக்ளேர் பண்ணிய அப்படின்னா பங்களாதேஷை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டாங்க. இவங்க சீக்கிரமாக டிக்ளேர் பண்ணி பங்களாதேஷை ஒரு கம்மியான ஸ்கோரில் சுருட்டி சீக்கிரமாக வின் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் அவசர அவசரமாக டிக்ளேர் பண்ணாங்க. ஆனால் நடந்தது என்ன, அப்படி உல்டாவாக நேர்மாறாக நடந்து வச்சுங்க. அதுவும் இல்லாமல் இந்த ரிஸ்வானை 200ஆவது அடிக்க விட்டுருக்கலாம், அது ஒரு ஆறுதலாவது போயிருந்திருக்கும். அதையும் இவங்க செய்ய தவறிட்டாங்க. கூட ஒரு 4 ஓவர் விளையாட விட்டுருந்தா ரிஸ்வான் 200 அடிச்சிருப்பாப்புல. அதுவும் இல்லாமல் அவசர அவசரமாக டிக்ளேர் பண்ணி டிக்ளேர் ஆகி வெளியே வரும்போது ரிஸ்வான் கோபத்தில் பேட்டை தூக்கி அப்படியே எறிகிறாப்புல. அந்த விரக்தி 200 வந்து அடிக்க முடியலங்கிற அந்த ஒரு கோபத்தில் எறிகிறாப்புல. ஆக்சுவலாக டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஒரு 200ங்கிறது ஒரு பேட்ஸ்மேனுக்கு எவ்வளோ பெரிய மைல்கல் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதுலேயும் விக்கெட் கீப்பர் ப்ளஸ் பேட்ஸ்மேன்னா எப்பயுமே 6வது 7வது தான் இறங்குவாங்க. அவங்களுக்கு அந்த 200 அமையிறதுங்கிறது வந்து ஒரு பொன்னான வாய்ப்பு. அதை ரிஸ்வானுக்கு கெடுத்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். ரிஸ்வானுக்கு ஏற்பட்ட அநீதின்னு கூட நான் சொல்லுவேன். சரி, இவங்க செஞ்சாங்கல்ல, டிக்ளேர் பண்ணீங்கல்ல, அதுக்கேற்ற மாதிரி நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் பங்களாதேஷ் இறங்கி அடி அடின்னு பிச்சு விட்டாங்க. 565 ரன்களை அடிச்சு விட்டாங்க பங்களாதேஷ்.
அதில் வந்து முஸ்ஃபிகர் ரஹீம் மட்டும் 191 ரன்கள் அடித்தாப்புல. கிட்டத்தட்ட 117 ரன்கள் லீட் அடிச்சிட்டாங்க. 4 நாட்கள் முடிஞ்சிருது. இதை தொடர்ந்து செகண்ட் இன்னிங்ஸ் ஆடுறாங்க பாகிஸ்தான். 90% ட்ராவ் ஆகக்கூடிய மேட்ச் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த வேலையில் அங்கே ஒரு ட்விஸ்ட் நடக்குதுங்க. பங்களாதேஷ் எக்ஸலண்ட்டாக பவுலிங் போட்டாங்க. பங்களாதேஷ் யார்? சக்கீப் அல் ஹசன், மிராஸ் ஹசன் இவங்கெல்லாம் வந்து ஸ்பின்னு அட்டகாசமாக பந்து போட்டு 146 ரன்களுக்கு வந்து ஆல் அவுட் ஆகுறாங்க செகண்ட் இன்னிங்ஸில் பாகிஸ்தான். இதை தொடர்ந்து வெறும் 30 ரன்கள் அடித்தா வெற்றி பெறலாம் அப்படின்ட்டு 6 ஓவர்லேயே விக்கெட் இழப்பின்றி 30 ரன்கள் அடித்து கிட்டத்தட்ட 10 விக்கெட் வித்தியாசத்தில் பங்களாதேஷ் வெற்றி பெற்று ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று வெற்றியை பதிவு செய்கிறாங்க. பாகிஸ்தான் மண்ணில், பாகிஸ்தானுடைய கோட்டையில் பாகிஸ்தானை இது வரைக்கும் 10 விக்கெட் வித்தியாசத்தில் யாரும் ஜெயிச்சது இல்லை அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டை வந்து படைக்கிறாங்க. முதல் வெற்றியாகவும் இது பதிவாயிருக்குது. இப்போ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம் நம்ம பேச வந்தோம். என்ன அப்படின்னா, இவங்க பங்களாதேஷை ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணி 446 ரன்களில் 4 விக்கெட் கையில் இருக்கும்போது ஒரு ஸ்டாண்டர்டான பேட்ஸ்மேன் ரிஸ்வான் உள்ளே நிற்கும் போது அவசர அவசரமாக டிக்ளேர் பண்ணாங்க. அது இவங்க செஞ்ச ஒரு பெரிய மிஸ்டேக். இது வந்து ஒரு பெரிய ஒரு இவங்களுக்கு ஒரு பாதகமாக அமைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, இது பாகிஸ்தானில் இந்த போட்டி நடக்குது. பாகிஸ்தானில் உள்ள பிச்சை இவங்களுக்கு வந்து each and every nook and corner வந்து இவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பிச்சை பற்றி தெரிஞ்சு இவங்க வந்து இந்த போட்டியை கோட்டை விடுறாங்கன்னா என்ன அர்த்தம்? ஸ்பின்னை வந்து இவங்க வந்து முறையாகவே யூஸ் பண்ணலைங்க. பாகிஸ்தான் ஒரு காலத்தில் எதுக்கு ஸ்பெஷலிஸ்ட்னா, எப்படி ஃபாஸ்ட் பவுலிங்க்கு இவங்க பேர் சொல்கிற மாதிரி இருந்தாங்களோ அதே அளவுக்கு ஸ்பின் பவுலிங்லையும் வந்து சூப்பராக இருந்தாங்க. யார்? முஸ்டாக் அகமது, சக்லைன் முஸ்டாக், அஜ்மல், இந்த மாதிரி வந்து ஸ்பெஷலைஸ்டு ஸ்பின்னர்லாம் வந்து எப்படியாவது ஒரு பவுலராவது டீமில் ஒரு ஸ்பெஷலைஸ்டு ஒரு ஸ்பின் பவுலர் இருப்பான். அதை வந்து இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சிம்ம எதிரணிக்கு வந்து பெரிய சிம்ம சொப்பனமாக இருப்பாங்க. ஆனால் இப்போ அது லேக்குங்க. இவங்க கொண்டு வந்து இந்த கில்லஸ்பியை கொண்டு வந்து பயிற்சியாளராக போட்டாங்க. கில்லஸ்பி வந்து ஆஸ்திரேலியா பேஸில் உள்ள ஆள். அவன் என்ன நினச்சிட்டான், வெறும் ஃபாஸ்ட்டை மட்டும் யூஸ் பண்ணியே நம்ம பண்ணிக்கலாம்னு நினச்சிட்டான் போல. மாங்கு மாங்குன்னு ஓடியாந்து வந்து ஸ்பீடை தான் போடுறாங்க. ஸ்பின் பவுலிங்கோட தாக்கமே இல்லை. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக பங்களாதேஷ் அந்த ஸ்பின்னை வந்து சூப்பராக போட்டு 7 விக்கெட், கிட்டத்தட்ட செகண்ட் இன்னிங்ஸில் 7 விக்கெட் எடுக்கிறாங்க. அந்த 7 விக்கெட்டுமே ஸ்பின்னுக்கு கிடைச்ச விக்கெட்டு தான். சகிபுல் ஹசன் 3, மிராஸ் ஹசன் அவன் வந்து ஒரு 4 விக்கெட், அப்படி டோட்டலாக முடக்கிட்டாங்க. அந்த ஸ்பின் போர்ஷனை வந்து பாகிஸ்தான் சொந்த பிச்சில் பயன்படுத்தவே இல்லைங்க. அது ஒரு பெரிய ஒரு மைனஸ்ன்னு சொல்லி சொல்லலாம். இன்னொன்று என்னென்னா, ஆரம்பத்தில் வந்து பிச்சு வந்து தார் ரோடு மாதிரி இருந்துச்சு. இவங்க 450 ரன் அடிக்க, அவங்க 550 ரன் அடிக்கணும். போக போக பிச்சு வந்து கடைசி நாள்லாம் ஸ்பின்னுக்கு ஏற்ற மாதிரி மாறி போச்சு. இதை எப்படி அவங்க கணிக்காமல் விட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இதுக்கு ஒரு வந்து ஆக சப்ப காரணம் ஒன்று சொல்கிறாங்க. போட்டி தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சிருச்சு. யார் பாகிஸ்தான் கேப்டன் சொல்கிறாப்புல, ஒரு நாளுக்கு முன்னாடி மழை பெஞ்சிருச்சு, அதனால் பிச்சு நாங்கள் நினைக்க முடியாதபடிக்கு மாறிடுச்சு. ஏண்டா இதெல்லாம் சின்ன புள்ள சொல்கிற காரணமாக இருக்குது, இதெல்லாம் காரணமாடா இதெல்லாம். ஆனால் பாகிஸ்தான் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கெல்லாம் ரொம்ப பாவமாக இருக்குது. ஏன்னா சமீப காலங்களில் பாகிஸ்தானுடைய எந்த பெர்ஃபார்மன்ஸுமே சரியாக இல்லை. ஜிம்பாப்வேட்ட ஆரம்பத்தில் தோத்தாங்க, அதுக்கப்புறம் அமெரிக்காட்ட தோத்தாங்க, T20 சீரீஸில் வந்து லீக்லேயே வெளியேறி வந்தாங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு நாள் உலகக்கோப்பையிலையும் வெளியேறி வந்தாங்க. இந்த மாதிரி வரிசையான தோல்விகள், ஆசிய கப்பில் தோல்வி, எதுவுமே சொல்கிற மாதிரி பாகிஸ்தானுக்கு அமையலை. ஒரு நேரத்தில் எப்படி இருந்த டீமு 1992 வேர்ல்டு கப் எடுப்பாங்க. அந்த டீம்லாம் பார்த்தா எதிரணி பயப்படுவாங்க. ஒவ்வொருத்தனும் அப்படி கன் மாதிரி இருப்பாங்க. யார் வாசிம் அக்ரம், வாக்கர் யூனுஸ், இம்ரான் கான், இன்ஜமாம், மொயின் கான், இந்த மாதிரி ஒரு பெரிய பட்டாளமே இருப்பாங்க. எதிரணி பார்த்தாலே பயப்படுற மாதிரி இருக்கும் டீம். ஆனால் இப்போ பார்த்தா அப்படியே ஆப்போசிட்டாக நேர்மாறாக உல்டாவாக இருக்குது. ஸ்ரீலங்கா அப்படி தான் இருந்தாங்க, நல்ல பயங்கரமான டீமாக இருந்து அப்படி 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 கழுது தேஞ்சு கட்டரும்பான கதையாக அப்படியே வந்து ரொம்ப லோ நிலமையில இப்போ இருக்கிறாங்க. அதே மாதிரியான ஒரு கண்டிஷனில் தான் இப்போ பாகிஸ்தானுக்கு நல்லா இருந்து படிப்படிப்படியாக ஆகி இப்போ ஆக ஒஸ்ட்டாக ஆக கேவலமானு கூட சொல்லலாம், அந்த மாதிரியான ஒரு பொசிஷனில் இருக்காங்க. ஏன்னா சொந்த நாட்டில் சொந்த பிச்சில் ஒரு லோக்கல் டீம்கிட்ட போய் 10 விக்கெட் வித்தியாசத்தில் தோக்குறாங்க அப்படின்னா இவங்க என்ன லட்சணத்தில் என்ன தரத்தில் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்க வேண்டியதான். அடுத்த போட்டி இதே ராவல்பிண்டியில் டெஸ்ட்டில் நடக்குது. மிகப்பெரிய ரன்கள் வித்தியாசத்தில் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற நம்ம ஒரு ஆறுதலை நம்ம சொல்லிக்கிடுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள்.